ஆட்டமே வஞ்சமன உயிரே மிஞ்சு மன காளையோடு கொஞ்சோம கலராடை உடலேற்றி ஏற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொதி கால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க தேய்க்கு கால் தேய்க்க கொம்பை தொட்டு உடல் தேய்க்க திமலை தொட்டு முகம் தேய்க்க வீரர்கள் மாயத்தமாகி விட்டார்கள் இந்த வடமஞ்சு நிகழ்ச்சி பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேறுவாயாட நனைய அறுபாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட்ட கலைஞர்கள் ஒளிப்பதிவாளர்கள் மற்றும் காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மலையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரியின் ஆணை கிணங்க சிறப்பான காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் படபடக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையிலே மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்ற மருத்துவத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு நூத்தி எட்டு துறை சார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு தீயணைப்பு துறை சார்ந்த அனைத்து உறவுகளுக்கு வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் இந்த தருணத்திலே கோராட கோரி நன்றி கடன்களை வெறுத்தாகி